ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேட்டுப்பார். மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் செல்லமே, உன்னுடைய வீழ்ச்சி என்பது வாழ்வின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதாவது யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, ஆனால் சின்ன எறும்புக்கு அதனுடைய சக்கையே போதுமானதாக இருக்கிறது. தோட்டம் கிடைக்கும்போது யானையாயிரு, சக்கை கிடைக்கும்போது எறும்பாயிரு. என் செல்லமே, வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. எப்படி என்றால், தெளிந்த நீருடன் கலங்கிய நீர் சேரும் பொழுது கலங்கியது போல்தான் தெரியும். அதை உற்று கவனித்தால் கலங்கிய நீரை தெளிந்த நீர் தன்னுள் இணைத்து தெளியச் சொல்லும். அதுபோலத்தான் நீயும் தன்னை விட மேலான தெளிந்தவர்களோடு கலந்திருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். என் செல்லமே, வெற்றி நிச்சயம். ஆம், இனி இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க நிச்சயமாக இந்த திருச்செந்தூர் முருகன் அருள் பாலிப்பேன். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம் நம்பிக்கையுடன். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகங்களும் தேவைதான். எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. புரிகிறதா என் செல்லமே? எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதை நான் சொல்வதை பின்பற்றினால் உனது வாழ்க்கை சிறப்பாகும் என் செல்லமே. நிராசையாகி போனாலும் பரவாயில்லை, எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவை. விதி ஒரு கதவை மூடும்போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கிறது. தூக்கி எறியப்படும் தருணங்களில் தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. ஆகவே வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி வருத்தப்படாதே, கலங்காதே, துன்பப்படாதே. எல்லாமே நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். அதே மாதிரி தான் இன்பத்தின் ரகசியம். இன்பத்தின் ரகசியம் எதில் அடங்கியிருக்கிறது என்று தெரியுமா? நீ விரும்பியதை செய்வதில் அல்ல, நீ செய்வதை விரும்புவதில்தான். அதேபோல்தான் உழைப்பு. உழைப்பு உடலை வலிமையாக்கும், துன்பங்களை மனதை வலிமையாக்கும். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே, என்னிடம் சொல். உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய கடவுள் என்று சோதனையிடம் சொல்.
ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். இது வலிகளால் உரம் போட்ட இதயம் சிறு சிறு துன்பங்களால் துவண்டு விடாது. முட்கள் உள்ள வேலிதான் உறுதியானது. என் செல்லமே, என்னை யாரும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் நிற்கும் பொம்மை அல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் மட்டும் போதும். வாழ்க்கையில் சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் சந்தித்து பழகு. மனம் தளர்ந்து விட வேண்டாம். அவைதான் நாளை நாம் பெறப்போகும் வெற்றியின் படிக்கட்டுகள். மனதை சந்தோஷமாக இருக்கும்போது பாதைகளை பற்றி பயம் ஏற்படுவதில்லை. ஆகையால் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். எதிர்காலத்தை எதிர்கொள்ள கஷ்டமே இருக்காது. விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி. இதுதான் நான் சொல்லும் இன்றைய சத்தியமான பாடம் என் செல்லமே. இதயத்தில் எத்தனை வலிகளும் கவலைகளும் இருந்தாலும் இனிமையாக சந்தோஷமாக பிறரிடம் பேசி பழகு. அப்படி பிறரிடம் பேசினாலே அந்த உலகமே உன்னிடம் பேச ஆசையும் ஆவலும் கொள்ளும். அழகாக இல்லை என்று வருத்தப்படாதே, அழகாக இல்லவே என்று வருத்தப்படாதே. உன் தகுதி உயரும்போது நீ அழகாய் இந்த பிரபஞ்சத்திற்கு தெரிவாய். வெற்றி என்பது 100 முறை விழுந்து 100 முறை எழுவதுதான். நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். ஆகவே சுமக்கும் வரைதான் பாரம், சுமந்து விடு. கடக்கும் வரைதான் தூரம், கடந்து விடு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்று முழுமையாக உன்னை நீ நம்பு முதலில். அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். மற்றவர்கள் உன்னை கீழே வீழ்த்த முயன்றால் நீ அவர்களுக்கு மேலே இருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். ஆகவே பிரச்சனைகள் என்பவை சிறு சிறு கற்களை போன்றவை. கண்ணீர் அருகில் வைத்து பார்த்தால் நம்முடைய பார்வையை மறைத்துவிடும். ஆகவே சோர்வு உன்னை சோர்வடைய செய்துவிடக்கூடாது. அதிலிருந்து விலகி நிற்பதோடு சோம்பலுக்குரிய காரணத்தை கற்றுக்கொள். கண்டறிந்து விளக்கவும் கற்றுக்கொள். நல்ல லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள் என் செல்லமே. அதற்காகவே உன்னை மனிதனாக இந்த கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளின்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தமில்லை. எதிர்காலம் பற்றி வீணாக சிந்திக்காதே. உனக்குரிய கடமையை துணிவுடன் செயல்படுத்து. அது வெற்றியோ தோல்வியோ அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே வலியோடு நடத்தப்படுகிற போராட்டத்தால் மட்டுமே வெற்றிகளை கூட விசித்திரமாய் கொடுக்க முடியும்.
மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டலாம். மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டலாம். நினைக்காவிட்டால் உன்னால் சின்ன புத்தகத்தை கூட புரட்ட முடியாது. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக நான் சொன்னதை கேட்டு உனக்கானது நல்லதொரு மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.